Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் 13. 3 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. தேவ் வரவே இல்லை. இதை நினைத்து ரோஜாவின் மனம் மிகவும் வேதனை அடைந்தது. எங்க போனீங்க ருத்ரா? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்ல வேணும்னு உங்களுக்கு தோணவில்லையா? கடைசியாக நாம் சந்தித்த தினத்தில் இருவருமே மகிழ்ச்சியாகத்தானே இருந்தோம். நான் ஏதும் தவறு செய்து விட்டேனா? என் மேல் உள்ள கோபத்தில் தான் நீங்கள் சென்று விட்டீர்களா என புலம்பிக் கொண்டு இருக்க, அவள் புலம்பலின் சொந்தக்காரன் அங்கே அரண்மனை போன்ற வீட்டில் அவளின் நினைவாகவே அவனும் அவளை பற்றித்தான் யோசித்துக் கொண்டு இருந்தான். வந்து பல மாதங்கள் ஆன காரணத்தால் கம்பெனியில் முடிக்க வேண்டிய வேலை அதிகமாக இருந்ததால் அவனால் உடனே திரும்பி டிரைவர் வேலைக்கு செல்ல முடியவில்லை. ஓரளவு வேலையை முடித்ததால் சீக்கிரமே செல்ல வேண்டும் என்று அவன் மனது பரபரத்தது. ரோஜா, நான் எது செஞ்சாலும் உன் நல்லதுக்காகத்தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் நீ என்னை வெறுத்தாலும் பரவாயில்ல, ஆனா உனக்கு மட்டும் எந்த ஆபத்தும் வந்துவிடக் கூடாது. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கடி, எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நானே வந்து உன்கிட்ட என் காதல சொல்றேன். ஆனா என் காதல சொன்ன அடுத்த நிமிஷமே நான் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கும். உன்னை என் மனைவியாக ஆக்கிக்குவேன். இது எங்க அம்மா மேல சத்தியம் என தன் நெஞ்சில் ரோஜாவின் பெயரை தடவிக்கொண்டே தனிமையில் இதை கூறிக்கொண்டிருந்தான் ருத்ரன். விடிந்ததும் ரோஜா ஆவலாக இன்றாவது வந்துவிட மாட்டானா என பஸ்ஸை நோக்கி சென்றாள். பஸ்ஸில் ஏறிய அடுத்த நொடி இன்றும் அவளுக்கு ஏமாற்றமே. புதியதாக வந்த டிரைவர் தான் பஸ்ஸை ஓட்டிக்கொண்டே இருந்தார். மனது முழுவதும் கவலையாக இருந்த போதிலும் தன் கவனத்தை எக்ஸாம் நடந்து கொண்டிருப்பதால் தன் படிப்பின் மீது செலுத்தினாள். வரிசையாக மாணவர்களும் ஏற கீர்த்தியும் ரோஜாவின் அருகில் அமர்ந்து படிப்பை பற்றி சிறிது நேரம் பேசித்துக் கொண்டு வந்தனர். ராணா தன் அடியாளிகளிடம் தேவை பற்றி எனக்கு முழுவதுமாக தெரிய வேண்டும். அவன் எப்போது எங்கே இருப்பான் என தெரிந்தால்தான் நான் அவனை அழிப்பதற்கு உதவியாக இருக்கும். அவனை இனிமேல் நீங்கள் தொடர்ந்து கண்காணியுங்கள். இன்னொரு விஷயம், தேவிற்கு பெண்கள் வாடையே ஆகாது என்றுதான் இத்தனை நாள் நினைத்திருந்தோம். அப்படி இருக்க அன்று பீச்சில் அவனோடு இருந்த பெண் யார்? அவளை பற்றியும் எனக்கு தெரிய வேண்டும். ஒருவேளை அந்த பெண் தேவிற்கு முக்கியமானவள் என்று தெரிந்தால் உடனே அவளை அழித்து விடுங்கள். என் தம்பி எப்படி துடி துடித்து இறந்தானோ தேவும் அவன் வாழ்க்கையில் பிடித்தவர்களை இழந்துவிட்டு துடிக்க வேண்டும். நான் உன்னை நிச்சயமா துடிக்க வைப்பேன் Dev. I will come soon, wait for me Dev என சொல்லிக்கொண்டு அந்த இடமே அதிரும்படி சிரித்தான்.
பரீட்சை நல்ல விதமாக எழுதியதை எண்ணி மகிழ்ச்சி கொண்ட ரோஜா கீர்த்தியிடம் பேசிக் கொண்டிருந்தாள். கீர்த்தி, நீ எப்படி எழுதுன என்று கேட்க, உன் அளவுக்கு எழுதாவிட்டாலும் ஏதோ பாஸ் ஆகிற அளவுக்கு எழுதி வச்சிருக்கேன் என கூற அதை கேட்ட ரோஜா கலகலவென சிரித்தாள். ஏண்டி வீட்டில் நேற்று என்ன செஞ்ச, படிச்சியா இல்லையா என ரோஜா கேட்க, படிச்சா மட்டும் மண்டையில ஏறுதான் என்ன, இப்போ என் எண்ணம் எல்லாம் அடுத்த வாரம் போக போகும் டூரை பத்தி தான் இருக்கு, இதில் எங்க படிக்கிறது என கீர்த்தி கூற ரோஜாவிற்கும் தான் அதை கேட்டதும் இன்னும் இதை பற்றி நாம் ஏன் மேரியம்மாவிடம் கூறவில்லை என ஞாபகம் வந்தது. பிறகு காலேஜ் முடியும் நேரம் வர கீர்த்தியும் ரோஜாவும் பஸ்ஸை நோக்கி சென்றனர். பஸ்ஸில் ஏறி ரோஜாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அங்கே தேவ் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து கொண்டே இருந்தான். ஒரு நிமிடம் சந்தோஷத்தின் எல்லைக்கு சென்று மீண்டு வந்தாள் ரோஜா. அண்ணா, இத்தனை நாள் எங்கே போனீர்கள் என்று கீர்த்தி கேட்க, ஒரு தவிர்க்க முடியாத வேலை இருந்தது கீர்த்தி, அதான் சென்று விட்டு வருகிறேன் என அவனும் பதிலளித்தான். ஆனால் ரோஜா அவனிடம் பேச சந்தர்ப்பம் கிடைக்காததால் பிறகு பேசிக் கொள்ளலாம் என விட்டுவிட்டாள். தேவ் ரோஜாவின் புறம் திரும்பி கூட பார்க்கவில்லை. பஸ்ஸை ஓட்டுவதிலேயே அவன் கவனம் இருந்தது. இப்போது ஒவ்வொரு மாணவர்களாக இறங்க ரோஜாவிற்கு முன் கீர்த்தியும் இறங்கி செல்ல இப்போது பஸ்ஸில் ரோஜாவும் தேவும் மட்டுமே தனிமையில் இருந்தனர். அவன் எதுவும் பேசுவானா என்று எதிர்பார்த்த ரோஜா அவன் பேசவில்லை என்ற போது அவளாகவே எழுந்து அவன் அருகில் சென்று ஒரு இடத்தில் அமர்ந்தாள். ருத்ரா, எப்படி இருக்கீங்க? திடீர்னு எங்க போனீங்க? நான் உங்களை எவ்வளவு தெரியுமா தேடினேன்? என்னிடம் ஒரு வார்த்தை கூறியிருக்கலாம் அல்லவா, எங்கே சென்றேன் என்று என அவள் அக்கறையுடன் கேட்க அப்போது கூட அவன் வாய் திறக்கவில்லை. போனது போகட்டும், இனிமே அதை பத்தி பேசி என்ன வாங்க போகிறது? நீங்க என்கிட்ட ஏதோ அன்று மாலை பேச வேண்டும்னு சொன்னீங்களே, இப்போ பேசலாமா என்று அவள் கேட்க மறு நிமிடம் பஸ்ஸை ஒரு இடத்தில் நிப்பாட்டினான் தேவ். பஸ்ஸின் உள்ளேயே தேவ் நிற்க அவன் உயரத்திற்கு இணையாக இல்லை என்றாலும் அவன் நெஞ்சுக்கு நேராக உயரம் கொண்டவள் அவன் கண்களை பார்க்க வெக்கத்தில் தானியற்று கீழே நோக்கி கொண்டே இருந்தாள். அவன் முதலில் பேச ஆரம்பித்தான். ரோஜா, என் கண்ணை பார் என்று அவன் ஆசையாக கேட்க நிலம் பார்த்து தன் கண்ணை அவன் பார்க்க தலை நிமிர்ந்தாள் ரோஜா. அங்கே நான்கு கண்களும் சங்கமித்த வேளை, ரோஜா, நான் உண்மையை கூறிவிடுகிறேன். எந்த பெண்ணையும் இதுவரையும் நான் பார்த்ததும் இல்லை, ஒரு நிமிடம் கூட ரசித்ததும் இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் என் அம்மாவின் மீது ஆணையாக சொல்கிறேன், எந்த பெண்ணையும் இதுவரை மற்ற ஆண்களைப் போல் நான் தீண்டியது கூட கிடையாது. ஆனால் அவன் சொன்ன அடுத்த வார்த்தையில் அவள் பொங்கும் எரிமலையாக நின்றிருந்தாள். எனக்கு திருமணத்தின் மீது எல்லாம் நம்பிக்கை இல்லை. உன் அழகு என்ன தினம் தினம் இம்சை செய்கிறது. ஏன் நாம் இருவரும் கொஞ்ச காலம் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடாது என அவன் கேட்ட அடுத்த நொடி அவளின் கை அவனின் கன்னத்தில் இறங்கி இருந்தது. ஆம், ரோஜா தேவை ஆக்ரோஷமாக அறைந்திருந்தாள். அவன் சட்டைக்காலரை தன் கையால் பிடித்தவள், உன்னை உயிரா நினைச்சதுக்கு என்ன உன் கூட படுக்க கூப்பிடுறியாடா என கோபமாக சொல்லிக்கொண்டே அவன் நெஞ்சில் தன் இரு கைகளை வைத்து அவள் கோபமாக தள்ள ஏற்கனவே உயிரை தொலைத்துத்தான் இந்த கேள்வியை கேட்டிருந்தார். அதிலேயே பாதி அவன் செத்துவிட யாராலும் அசைக்க கூட முடியாதவனை அவள் தள்ளியதில் கீழே விழுந்திருந்தான் ருத்ரதேவ். அங்கே நிற்க பிடிக்காமல் பஸ்ஸில் இருந்து இறங்கி வேகமாக அழுது கொண்டே ஓட ஆரம்பித்திருந்தாள் ரோஜா. அடுத்த பெண்களுக்கு கஷ்டம் என்றாலே ஓடிச் சென்று உதவுபவன் நான், என் மனதிற்கு பிடித்தவள் நீ, உன்னை கஷ்டப்படுத்தி பார்த்துட்டேனே என தன் கைகளை கோபம் கொண்டு பக்கத்தில் இருக்கும் கண்ணாடியில் அடிக்க கையில் கண்ணாடிகளின் சில் ஒட்டி கை முழுவதும் ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அப்போது கூட அவன் மனதில் ஏற்பட்ட வலி குறையவே இல்லை. ராணாவினால் அவள் ஆபத்து ஏற்பட்டுவிடுமோ என்றுதான் தன்னை விட்டு அவள் சிறிது காலமாவது தள்ளி இருக்க வேண்டும் என்றுதான் அவன் அப்படி பேசியது. ஒரு நாள் கூட அவளின் பிரிவை தாங்க முடியாமல் அவனே அவள் மனதில் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தாக போகிறோம் என்று அறியாமலேயே தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொண்டே இருந்தான். அத்தியாயம் 14. அடுத்த இரு தினங்கள் சனி ஞாயிறு காலேஜ் விடுமுறை என்பதால் தேவும் ரோஜாவும் சந்தித்துக் கொள்ளவில்லை. ஆனால் இந்த இரு தினங்களும் இருவருக்குமே மனதில் வலிகள் நிறைந்து இருந்தது. திங்கட்கிழமை காலை வழக்கம் போல் அன்றாட பணிகளை முடித்துவிட்டு தன் வீட்டை விட்டு கிளம்ப தயாராகி கதவை திறந்து வெளியே வர அவன் காலில் ஏதோ தட்டுப்பட கீழே குனிந்து பார்த்தான். அங்கே சில பொருட்கள் இருக்க அதை கையில் எடுத்தவன் சத்தமாக மனவேதனையுடன் சிரித்தான். தேவின் கையில் ரோஜாவிற்காக அவன் வாங்கி கொடுத்த ஆடையும் அவன் ஆசையாக அவள் கையில் போட்டுவிட்ட வளையல்களும் தான் இருந்தது. அந்த வளையல்களை நீண்ட நேரம் தடவி பார்த்தவன் அதை கொண்டு போய் செல்ஃபில் வைத்தான். வழக்கமாக செய்யும் வேலைகளை கவனிக்க தொடங்கினான். தேவ் ரோஜாவின் வருகைக்காக காத்திருந்தான். ரோஜாவும் அவன் எதிர்பார்ப்பை பொய்யாக்காமல் வந்தாள். வந்தவளின் முகமே சொல்லியது இந்த 2 நாட்களும் அவள் அழுதிருப்பதை. முகமெல்லாம் வீங்கி கண்கள் எல்லாம் சிவந்து இருப்பதை கண்டவன் மனதில் சொல்ல முடியாத வலி. அவளை கட்டி அணைத்து ஆறுதல் கூற வேண்டும் என தன் மனதை அடக்கினான். நிமிர்ந்து கூட ரோஜா அவனை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. அவனும் பஸ்ஸை ஸ்டார்ட் செய்தவன் மனவலியோடு பஸ்ஸை ஓட்டிக் கொண்டு இருந்தான். ரோஜாவின் முகம் ஏதோ சரியில்லை என்பதை கீர்த்தி புரிந்து கொண்டாள். ரோஜாவிடம் என்னவென்று கேட்பதற்கு ஒன்றுமில்லை கீர்த்தி, 2 நாட்களாக உடம்பு சரியில்லை என ஏதேதோ காரணங்கள் சொல்லி சமாளித்தாள். வழக்கம் போல் காலேஜ் அனைவரும் சென்றுவிட தேவ் தீரனை போனில் அழைத்து சில விஷயங்களை இன்றே உடனடியாக செய்யுமாறு கூறிக்கொண்டிருந்தான். ராணாவின் அடியாட்களில் ஒருவன் வந்து ராணாவிடம், பாஸ், நீங்க சொன்னது போல் தேவை கண்காணித்தோம். ஆனால் சில நாட்களாக அவனை காணவில்லை. எங்கு போனான் என்றும் தெரியவில்லை. அவன் எல்லா கம்பெனிகளிலும் வீட்டிலும் எல்லா இடங்களிலுமே தேடிவிட்டோம். ஆனால் அவன் இல்லை என்று என பயத்தோடு தயங்கிக் கொண்டே சொல்ல அவன் சொன்னதை கேட்டவன் இதையெல்லாம் சொன்ன அந்த அடியாளின் நெஞ்சிலேயே ஓங்கி மிதித்தான் ராணா. மிக கோபம் கொண்டவன், இதை சொல்வதற்குத்தான் உங்களை நான் வைத்திருக்கிறேனா? அவன் எங்கு போனான்னு நானே கண்டுபிடிக்கிறேன் என கத்திவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்றான்.
ரோஜா 2 நாட்களாக தூங்காத காரணத்தால் சிறிது மயக்கம் வருவது போல் தோன்ற காலேஜ் முடியும் நேரத்திற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பாகவே கீர்த்தியிடமும் கிளாஸ் லெக்சரிடமும் சொல்லிவிட்டு பஸ்ஸில் சிறிது நேரம் உறங்கலாம் என்று சென்றாள். அவள் சென்ற நேரம் பஸ்ஸில் தேவ் இல்லாததால் ஒரு பெருமூச்சை இழுத்துவிட்டு அவள் சீட்டில் போய் தலை சாய்த்தவள் உறங்கியும் போனாள். சிறிது நேரத்தில் அவளை யாரோ பார்த்து கொண்டிருப்பது போல் அவளுக்கு தோன்ற கண்களை மெதுவாக திறந்தாள். சேகர் என்ற தேர்ட் இயர் மாணவன் அவளையே பார்த்து கொண்டிருக்க அவனை பார்த்து தட்டு தடுமாறி எந்திரித்தாள். என்னாச்சு சீனியர், ஏன் இங்க வந்திருக்கீங்க என கேட்க, ரோஜா, நான் உன்கிட்ட நீண்ட நாட்களாக பேச வேணும்னு காத்திருக்கிறேன். ஆனா அதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. இன்றுதான் நீ கிளாஸை விட்டு சீக்கிரமே வருவதை பார்த்தேன். அதனால்தான் இன்னைக்கே பேசிடலாம்னு உன்னை பார்க்க வந்தேன் என அந்த மாணவன் கூற, ரோஜாவும் எந்த ஆரவாரமும் இன்றி சொல்லுங்க சீனியர், என்கிட்ட என்ன பேசணும் என கேட்டார். ரோஜா, நான் உன்னை எப்ப பார்த்தேனோ அப்பவே நேசிக்க ஆரம்பித்துட்டேன். உன்னை திருமணம் செய்ய ஆசைப்படுறேன். இதை கேட்பதற்கு எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. நான் உன்னை உண்மையாகவே நேசிக்கிறேன். என் அப்பா மினிஸ்டராக இருக்கிறார். நீ என்னை ஏற்றுக்கொண்டால் நம் காதலுக்கு என் வீட்டிலிருந்து எந்த தடையும் வராது. ஏனென்றால் நான் அவர்களுக்கு ஒரே பையன். இப்போது நீ தான் உன் முடிவை கூற வேண்டும் என்று அவன் மிகவும் நாகரிகமாகத்தான் அவன் காதலை அவளிடம் வெளிப்படுத்தினான். இதையெல்லாம் கேட்ட ரோஜா எதற்கும் அதிர்ச்சியாகவில்லை. அதிர்ச்சியானது யார் என்றால் வெளியில் சென்று விட்டு பஸ்ஸுக்கு வந்து கொண்டிருந்த தேவ்தான். பாதி அதிர்ச்சி என்றால் பாதி ரோஜாவிடம் காதலை சொன்னவன் மீது ஏற்பட்ட கோபம். கைகளை மடக்கி தன் கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்தான். சேகர் கேட்ட கேள்விக்கு பதில் அளிக்க ஆரம்பித்தாள் ரோஜா. சீனியர், காதலை மறுத்தால் மனது எவ்வளவு ரணப்படும்னு எனக்கும் தெரியும். உங்க காதலை ஏற்க முடியாத சூழ்நிலையில நான் இருக்கேன். நான் பிறந்ததுல இருந்தே அநாத ஆசிரமத்துல தான் வளர்றேன். என்னை படிக்க வச்சு ஆளாக்கிய அந்த ஆசிரமத்திற்கு நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன். என்னை மன்னிச்சிடுங்க சீனியர். நான் உங்களை என்றுமே காதலோடு பார்த்ததில்லை. உங்களை ஒரு சகோதரன் போன்ற எண்ணத்தோடு தான் பார்த்திருக்கேன் என அவள் சூழ்நிலையை சேகரிடம் எடுத்து கூற, தன் காதலை மறுத்துவிட்டாலும் ரோஜா மிகவும் நாகரிகமாக பதில் கூறியதை அவன் புரிந்து கொண்டான். ஓகே ரோஜா, இனிமே நாம நல்ல நண்பர்களாக இருப்போம் என அவளிடம் சொல்லிவிட்டு பஸ்ஸை விட்டு இறங்கி சென்றான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தேவ் மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்றான். அவள் வாழ்க்கையில் இது எப்பவும் நடக்கும் ஒன்றுதான். இந்த அழகை வைத்துதான் அவளை பல பேர் நெருங்கி வர முயற்சி செய்திருக்கின்றனர். ஆனால் எல்லோரிடமும் மிக புத்திசாலித்தனமாக ஒதுங்கி விடுவாள். அப்படித்தான் சேகரிடமும் அவள் நிதானமாக பேசியது. அவள் நிதானம் இழந்து தன் மனதை தவறவிட்டது ஒருவனிடம் மட்டுமே.
சேகர் சென்றதும் தேவ் பஸ்ஸில் ஏறினான். தேவை அந்நேரம் கண்டவள் அவனை காண தவிர்த்து தன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள். ரோஜாவை ஓரிரு நிமிடங்கள் உற்று நோக்கிய தேவ் அவளுக்கு உடம்பு ஏதோ சரியில்லை என புரிந்து கொண்டவன் அவள் அருகில் நெருங்கி, என்னாச்சு ரோஜா, முகமே சரியில்லையே, ஏதோ உடம்பு சரியில்லையா, வரையா மருத்துவமனைக்கு போலாம் என அக்கறையுடன் அவள் நெற்றியில் காய்ச்சல் எதுவும் அடிக்கிறதா என தொட்டு பார்க்கலாம் என கையை அவள் அருகில் கொண்டு சென்ற நேரம் அவன் கையில் மிகவும் கோபமாக தட்டிவிட்டவள், எனக்கு என்ன ஆனா உங்களுக்கு என்ன வந்தது? நான் தான் நீங்க வேண்டவே வேண்டாம்னு ஒதுக்க ஆரம்பிச்சிட்டேனே. நீங்க வேண்டாம்னு தானே உங்க சம்பந்தப்பட்ட பொருள் கூட என்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு உங்ககிட்ட கொடுத்துட்டேன். இப்போது ஏன் என்கிட்ட வருகிறீங்க? நீங்க ஏன் என்ன நெருங்குறீங்க? என் உடலுக்காகத்தானே நெருங்குறீங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு எப்போதும் கிடைக்காது. அதுவரை அமைதியாக இருந்தவன் அவள் கேட்ட கடைசி வார்த்தையில் அவனுக்கு கோபம் வந்தாலும் அவள் இப்படி பேசுவதற்கு நான் தானே காரணம் என தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டவன் சத்தமாக அவள் முன் சிரித்தவன், என்னடி சொன்ன? நான் கொடுத்த எல்லாத்தையும் என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டியா? நான் அன்னைக்கு என் வீட்டுல உன்னை கட்டி அணைத்தேனே, அதை மட்டும் நீ இன்னும் திருப்பி தரலையே என அவளை பார்த்து முதல் முறையாக கண்ணடித்து கேட்க அவன் செயலில் அவள் சிறிது தடுமாறித்தான் போனாள். அப்புறம் என்ன சொன்ன? உன்னை நான் தொடவே முடியாதா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. உன் உடலுக்கு சொந்தக்காரன் இந்த உலகில் நான் ஒருவன் மட்டுமே. என்ன தவிர உன்னை யாரையும் தொட மட்டுமல்ல, உன் நிழல கூட படவிட மாட்டேன். நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம் என அவளை பார்த்து கூறிய அடுத்த நிமிடம் அவன் அவ்விடத்தை விட்டு கீழே இறங்கி சென்ற தேவ், உன் உடல் மட்டும் இல்லடி, உன் மனதுக்கும் நான் ஒருவன் மட்டுமே உரிமையானவன் என்று நினைத்து கொண்டான். இப்பொழுது ரோஜா தான் அதிர்ச்சியின் எல்லைக்கே சென்றாள். இப்படியெல்லாம் கூட உனக்கு பேச தெரியுமா ருத்ரா? நீ மட்டும் என்ன விரும்புறேன்னு கூறியிருந்தா இந்நேரம் நமக்குள்ள இந்த மனஸ்தாபமே இருந்திருக்காதே. அன்று பேசிய உனக்கும் இன்று பேசிய உனக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கே ருத்ரா என குழம்பிக் கொண்டே சிறிது நேரம் தூங்கவும் ஆரம்பித்தாள். வழக்கம் போல மாணவர்கள் வர தேவும் அந்நேரம் சரியாக வந்து சேர்ந்தான். கீர்த்தி ரோஜாவின் அருகில் அமர்ந்து, இப்ப பரவாயில்லையா ரோஜா என கேட்க அவளும் தன் புன்னகையில் இப்போ நலமாக இருக்கிறேன் என கீர்த்தியிடம் சொன்னாள். ரோஜா, நீ முக்கியமான வகுப்புல இல்லாம போயிட்டியே. நம்ம பிரின்சிபல் வந்து நாளை மறுநாள் நம்ம எல்லாரும் டூர் போவதை கூறியிருக்காரு. நீயும் உனக்கு தேவையானதெல்லாம் ஒரு வாரத்துக்கு எடுத்துக்கோ என கீர்த்தி கூற ரோஜாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. போன வாரம் மேரி அம்மாவும் டூர் போய் வர மறுப்பு தெரிவிக்காததால் அவளின் பெயரையும் டூர் போகும் மாணவர்களின் வரிசையில் எழுதினாள். ஆனால் இன்று அவளுக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். கீர்த்தி, நான் தெரியாம என் பெயரை கொடுத்துட்டேன், இந்த டூருக்கு நான் வரலப்பா, நீ மட்டும் போயிட்டு வா என்று கூற கீர்த்தி ரோஜாவின் கைகளை பிடித்து கொண்டு, பிளீஸ் ரோஜா, நீ வந்தா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், எனக்காக வாடி என அவளிடம் கெஞ்சி கேட்க தன் உயிர் தோழி தனக்காக எவ்வளவு செய்திருக்கிறாள், அவளுக்காக இதை கூட செய்யாமல் போனால் நான் அவளின் உண்மையான தோழியா இருக்க முடியாதே என முடிவெடுத்தவள் சரி என கூறினாள். இதை கேட்ட கீர்த்தியை விட தேவ்தான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான்.
எல்லோரும் இறங்கி சென்று விட இப்போது ரோஜாவும் தேவும் மட்டும்தான் இருந்தனர். அப்போதுதான் தேவின் கையில் காயமாக இருப்பதை அவள் கண்டாள். காலையில் வரும்போதும் சரி, மதியம் பார்க்கும் போதும் சரி, ரோஜா இதை கவனிக்க தவறினாள். பழைய ரோஜாவாக இருந்திருந்தால் அவன் கையில் காயம் இருப்பதை பார்த்த உடனே அவனிடம் ஓடி சென்று கேள்வியாக கேட்டிருப்பாள். இப்போது உள்ள ரோஜா அவன் கையில் காயம் இருந்தது மனதில் ரணமாக வலித்தாலும் கண்டும் காணாதது போல் இருந்து விட்டாள். தன் கையில் காயம் இருப்பதை அவள் கண்டுவிட்டாள் என உணர்ந்தவள் அவள் ஏதாவது கேட்பாள் என எதிர்பார்த்தவன் எதுவும் கேட்காமல் போகவே தன் கோபத்தை பஸ் ஓட்டும் வேகத்தில் காண்பிக்க அப்போது ஸ்டேரிங்கின் அழுத்தம் தாங்காமல் அவன் கையில் ஏற்பட்ட காயத்தில் இரத்த கசிவு ஏற்பட அதுவரை எதுவும் பேசாமல் இருந்தவள் அவன் செய்யும் காரியத்தின் விபரீதத்தால் அவன் மேல் உள்ள கோபத்தை சற்று நேரம் மறந்து பதறிக்கொண்டே ருத்ரா பஸ் நிப்பாட்டு என ரோஜா கத்த அடுத்த கணம் ருத்ரா என்ற அழைப்பில் அவன் பஸ்ஸை நிறுத்தி இருந்தான். அவன் அருகில் ஓடி சென்றவள், ஏன் ருத்ரா இப்படியெல்லாம் செய்றீங்க, பாருங்க கையில ரத்தம் வருது என அழுது கொண்டே அவன் கையை எடுத்து தன் நெஞ்சில் வைத்து அணைத்து கொண்டாள். அவள் செயலில் உடல் சிலிர்த்தவன் அவளை நெருங்கக்கூடாது என நினைத்ததை மறந்தவன் அவளை இழுத்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். அந்த அணைப்பில் அவளின் வலிகள் எல்லாம் கரைந்து போயது. அவளும் தன்னவனை அணைத்து கொண்டு அவன் நெஞ்சிலேயே அழுது கரைந்தாள். அவன் கைகள் முதல் முறையாக தன்னையும் மறந்து எல்லை மீறி சென்றது. அவளின் நிலையில் அவனின் கை மேலும் மேலும் இறுகிக் கொண்டே போனது. அவளின் முகத்தை ஒரு கையால் பிடித்து அவனை காண செய்து அவளின் கண்களில் அவனின் முதல் முத்தத்தை பதித்தான். அந்த முத்தம் இருவருக்குமே சொல்ல முடியாத உணர்வை கொடுத்தது. இருவர் மனதிலும் ஏற்பட்ட வலிகளுக்கும் அவன் முத்தம் மருந்தாய் அமர்ந்தது. அவன் அதோடு நிற்காமல் நெற்றி கன்னம் என மாறி மாறி முத்தம் கொடுத்து கொண்டே போக அடுத்ததாக அவளின் இதழில் அவன் கண்கள் நிலை குத்தி இருந்தது. அவள் இதழை நெருங்கும் சமயம் அவன் போன் ஒலித்தது. தீரன் தான் அழைத்திருந்தான். போன் அடிக்கும் சத்தத்தில் இருவரும் தன்னிலை உணர்ந்து விலகினர். ரோஜாவிற்குத்தான் சங்கடமாக போனது. தேவிற்கோ தேவன் மேல் அளவில்லாத கோபம் வந்தது. போனை எடுத்தவன், உனக்கு போன் பண்ண வேறு நேரமே கிடைக்கலையா என எரிந்து விழ தன்னுடைய பாஸ் கோபக்காரன் தான். எத்தனையோ விஷயத்திற்காக கோபப்பட்டு இருக்கிறார். ஆனால் இப்போது போல் எப்போதும் எரிந்து விழுந்ததில்லையே. தவறான நேரத்தில் போன் செய்து விட்டோமோ என அப்போதுதான் அவனுக்கு உரைத்தது. அண்ணா, நீங்க தானே காலையில ஒரு வேலையை என்கிட்ட முடிச்சிட்டு இன்ஃபார்ம் பண்ண சொன்னீங்க என பழியை தேவின் மீதே போட, சரி சொல்லு, நான் சொன்ன வேலையை முடிஞ்சதா என தீரனிடம் கேட்க, நல்லபடியா முடிஞ்சிருச்சண்ணா என அவன் கூறிய அடுத்த நொடி தேவ் காலை கட் செய்திருந்தான். ரோஜாவோ அவன் போனில் பேசிய எதையும் கவனிக்கவில்லை. அவன் கையில் அடிபட்டதற்கு தன்னிடம் உள்ள கர்ச்சீஃபை அவன் கைகளில் சுற்றி கட்டு போட்டுக் கொண்டு இருந்தாள்.
அவன் அவளைத்தான் ரசித்துக் கொண்டே thanks for everything என அவளை பார்த்து அவன் கூற, அவன் முகத்தை பார்த்ததற்கு பிறகுதான் புரிந்து கொண்டாள் அவன் எதற்காக நன்றி கூறுகிறான் என்று. அவளும் பழையபடி தலையை குனிந்து கொண்டு அவளிடத்தில் போய் அமர, அப்போது தேவும் சிரித்து கொண்டே அமைதியாக பஸ்ஸை ஓட்ட ஆரம்பித்தான். அவள் இறங்கும் இடமும் வர பஸ்ஸை நிறுத்த அவள் இறங்கிச் சென்றாள். ஆனால் சற்று முன் நடந்த நிகழ்வு இருவர் மனதிலும் சுகமாக மகிழ்ச்சியை உருவாக்கியது. போகும் அவளையே மறையும் வரை பார்த்துவிட்டு தன் வீட்டை நோக்கி பயணம் மேற்கொண்டான் ருத்ரதேவ். மேரியம்மாவை பார்க்க சென்ற ரோஜாவிற்கு மேரியம்மா சொன்னதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். தான் இவ்வளவு மகிழ்ச்சி அடைவதற்கு தேவ்தான் காரணம் என தெரியாமலேயே அவனுக்காக கடவுளிடம் பிரார்த்தனை செய்தாள். ரோஜா சந்தோஷப்படும்படி மேரியம்மா அப்படி என்ன கூறினார்? அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.